ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாக்கும் புவனேஸ்வரி எல்லாருக்கும் மகாலிங்கம் 3 பேருக்கும் வந்து செம ஆப்பு வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம ஜானகி செம மாசம் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து 2 ஜோடியும் வந்து அழைச்சிட்டு வராங்க. ஜானகி ஆரத்தி எடுக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி வந்து செம கோவத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து மிரட்டுறாங்க. இங்கே பாரு, நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், இதுக்கப்புறம் வந்து என் பொண்ணுங்க வாழ்க்கையில் வந்து நீ தலையிட்டேன்னு வச்சுக்கய்யா, நீ பார்க்காத ஜானகியை பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா வந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வா மாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வளைச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த புவனேஸ்வரி வந்து திட்டம் போடுறாங்க. நானும் பொறுத்திருந்து பார்த்தா இவ இவ்வளோ இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு பசுபதி வந்து எனக்கே திக்குன்னு கொஞ்சம் லைட்டாக பயந்து போயிட்டேன் அவளை பார்த்து. நானும் எதிர்பார்க்கல, ஆனால் இவ்வளோ தூரம் பேசுவா அப்படின்னு. அதுக்காகலாம் இவளை பார்த்துலாம் பயந்துட்டுலாம் நான் சும்மா இருக்க முடியாது. இவளை வந்து எங்கே நிற்க வச்சு பதிலடி கொடுக்கணும், எப்படி வந்து தனாவை நான் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கூப்பிடுங்க பஞ்சாயத்தில் வந்து இவளை வந்து நடுத்தெருவில் நிற்க வைப்போம் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. இங்கே வந்து குடும்பத்தில் வந்து சிவராமன்லேருந்து ரகுராம் பாட்டி ரமணி பாட்டி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டானே தெரியலையே, தனாவை காணுமே, அதுதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து பத்மாவும் சரி பார்வதியும் சரி நிச்சயமாக அந்த கதிர் தான் வந்து அழைச்சிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து தனாவை வந்து சம மாதம் ஜானகி வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தனா உன்னை காணும்னு எங்கே போய் தவியாக தவிச்சோம் தெரியுமா, கடைசியில் எங்கே போயிட்ட நீ அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ தான் வந்து பத்மா வந்து பார்வதியும் சொல்கிறாங்க, இந்த கதிர் தானே வந்து அழைச்சிட்டு போனான், அதுக்கு மாயா தானே திட்டம் போட்டு கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீனும் சரி சிவராமனும் 2 பேரும் வந்து அவன் தானே சொல்லுமா, ஆல்ரெடி வந்து அதிகாரிங்க கிட்ட வந்து புகார் கொடுத்துருக்கோம், அவனை தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் அழைச்சிட்டு போகல அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி வீட்டிலேருந்து தான் அழைச்சிட்டு வரேன்னு ஜானகி அதிரடியாக சொல்கிறாங்க. புவனேஸ்வரி வீட்டுக்கு இவ எதுக்கு போனா அப்படின்னு வந்து மொத்த குடும்பமும் கேட்டோன்னே வேற எதுக்கு, கார்த்திகை வந்து தனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு தான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறா அவ அப்படின்னு ரமணி பாட்டி வந்து செம கோவப்படுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணுக்கு இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அவ அப்படிங்கிறப்ப இந்த பத்மாவும் பார்வதியும் நீங்கள் அவங்கள சொல்லி ஒன்றும் குத்தம் கிடையாது. பத்மாவும் பார்வதியும் பேசுனதை கேட்டோன்னா வந்து ஜானகி கோவத்தில் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன பேச்சு பேசுகிறீங்க, அவள் வந்து கேவலமாக ஒரு முடிவு எடுக்கிறா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து 2 பேரும் அவள் என்னமோ நியாயம் செஞ்ச மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே சரி இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், ஆமாம் தனா நீ எப்படி அங்கே போன அப்படின்னு கேட்டோன்னே எல்லாம் புவனேஸ்வரி வந்து இவளை திட்டம் போட்டு ஏதோ ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லி அழைச்சிட்டு போயிருக்கா அப்படின்னு வந்து சொன்னோன்னே ஓ இவ்வளோ இவ்வளோ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காளா அந்த புவனேஸ்வரி அப்படின்னு சொல்கிறப்ப தான் வந்து கரெக்டாக பஞ்சாயத்துக்காரங்க வராங்க. பஞ்சாயத்துக்காரங்க வந்துட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ரகுராம் கேட்டுக்க, ஐயா உங்கள் குடும்பத்து மேலே வந்து புவனேஸ்வரி வந்து ஒரு புகார் கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னோன்னே இப்போ பஞ்சாயத்து இருக்குது வரீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரி கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மொத்த குடும்பமும் வந்து பஞ்சாயத்துக்கு வந்துடுறாங்க ரகுராம்லேருந்து எல்லாரும். அப்போ பஞ்சாயத்தில் கதிரும் சரி மாயா 2 பேரும் அந்த பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மகாலிங்கம், நல்லபடியாக வந்து இவளை வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு, இனிமே வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து பிரித்து விடுறத வேலையை பார்த்துட வேண்டியதான் அப்படின்னு மகாலிங்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ கரெக்டாக வந்து புவனேஸ்வரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா சொல்லுமா, உன்னோட பிரச்சனை தான் என்ன அப்படின்னா, ஆமாம் இந்த தனா கழுத்தில் இருக்க தாலி வந்து அவள் விருப்பம் இல்லாமல் கட்டினது இந்த கதிர், அதனால் அதை வந்து கழட்டி பிரித்து விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரையும் நான் கார்த்திக்கை வந்து தனாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அவளுக்கும் விருப்பம் இல்லாத வாழ்க்கையில் ஏன் அவன் வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து பஞ்சாயத்துக்காரங்க வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா தனா இங்கே பாரு, யாருக்காகவும் நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டியது இல்லாமல் உன் மனசில் என்ன தோணுதோ அதை வந்து தாராளமாக நீ வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து சொன்னோன்னே தனா வந்து எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்கப்ப அவள் பேசாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே தெரியலையா அவளுக்கு இந்த வாழ்க்கை விருப்பம் இல்லை, கதிரை வந்து பிரித்து விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரியும் சரி இங்கே எல்லாரையும் வந்து நிப்பாட்டுங்க, இது அவளோட வாழ்க்கை, அவள் என்ன முடிவு பண்ணுறாங்கிறது தான் முக்கியம், வேறு யாரும் குறுக்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சமயத்தில் ஜானகி வந்து சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தனா வந்து தாலியை வந்து இப்படி தூக்கி காமிச்சிட்டு வந்து இந்த தாலியை வந்து எனக்கு கயட்ட இஷ்டம் இல்லை, நான் கதிர் கூடயே சேர்ந்து வாழ எனக்கு மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து என்ன தனா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா அவள் தான் சொல்லிட்டால இனிமேல் பேசுகிறதுக்கு வேலையே இல்லை புவனேஸ்வரி அப்படின்னு வந்து ஜானகி வந்து அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரியை வந்து டக்குன்னு வந்து ஆப்பு வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த இடத்துல தேவையில்லாத பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துக்காரங்களும் சொல்லிடுறாங்க. ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் மாட்டுக்கு இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை இல்லை, இதில் மூல காரணமே வந்து கதிரை வந்து தாலி கட்ட சொன்னது தனாக்கே வந்து இந்த மாயா தான், அதனால தான் என் புருஷன் வந்து இப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, மணி வந்து எவ்வளோ கஷ்டத்தோடு இருக்காங்க தெரியுமா, என் பையனுக்கும் இந்த மாயாவும் வந்து விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் நடந்திருக்கு, அதனால் அதையும் பிரித்து விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே மகாலிங்கம் பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்தது ஒன்று இங்கே நடக்கிறது இன்னொன்னா நல்ல லாபம், இதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சீனு, உன் வாழ்க்கை நான் சந்தோஷமாக இருக்க விடமாட்டேன், என் பொண்ணு வேணான்னு நினச்சேன்ல, இப்போ பாரு உன் மாயாவை வந்து இப்போ தக்க சமயத்தில் வந்து பிரிக்கிறதுக்கு உன் அம்மாவே திட்டம் போடுறா அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சீனு நீ எதுவும் பதில் பேசாமல் அமைதியாக இருந்தால் என்ன, தனா முடிவை சொல்லிட்டா கதிரோட சேர்ந்து வாழ்கிறேன்னு, நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் பத்மா அவன் என்ன சொல்கிறது, அவனுக்கு பதிலாக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் ஒன்றும் உங்கள் பையனோட வந்து விஷயத்தில் தலையிடாதீங்க, எதுவாக இருந்தாலும் அவன் முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சீனு வந்து ஒரு செகண்ட் வந்து மாயா செஞ்சது காதலிச்சது எல்லாமே வந்து ஒவ்வொன்றா யோசித்து பார்த்துட்டு அப்போ தான் சொல்கிறாங்க, எனக்கு மாயாவை வந்து பண்ணது வந்து ரொம்ப கோபமாக தான் இருக்கேன், அதுக்காக அவளை வந்து நான் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணேன், அவளை வந்து மனசார என்னால் வெறுத்து ஒதுக்க முடியாது, அவள் கூட சேர்ந்து வாழ எனக்கும் சம்மதம் தான் அப்படின்னு வந்து சீனுவும் சொல்லிடுறாங்க. சீனு சொன்னதை கேட்டோன்னே வந்து அப்புறம் என்னம்மா அதான் உன் பையனே சொல்லிட்டான்ல அப்படின்னு, என்னடா பேசிக்கிட்டு இருக்க, அப்பாவை நினச்சி பார்க்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, நான் கரெக்டாக தான்மா பேசுகிறேன், உனக்காகலாம் வந்து நான் மாயாவை விட்டு கொடுக்க முடியாதுமா, அவள் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா சந்தோஷத்தில் அழுதுகிட்டு இருக்காங்க. கதிரும் சரி சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தான் வந்து பேசுகிறாங்க, இங்கே பாருங்கம்மா பஞ்சாயத்து வந்து எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு, இனிமேல் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பேசக்கூடாது, அவங்க குடும்பத்தில் வந்து ரெண்டு குடும்பமும் ரெண்டு ஜோடியும் வந்து சேர்ந்து வாழ்கிறேன்னு சொன்னதுக்கப்புறமா புவனேஸ்வரியும் சரி இந்த மகாலிங்கம் நீங்கள் யாரும் இவங்க குடும்ப விஷயத்தில் வந்து ரகுராம் குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது, இதை மீறியும் நீங்கள் ஏதாவது வந்து தனாக்கு தொந்தரவு கொடுத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சரின்ட்டு அதுக்கப்புறம் எதுவும் பேச முடியாமல் அமைதியாயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் மாயாவும் சரி இந்த பக்கம் சீனு, கதிர், தனா 4 பேரையும் வந்து அழைச்சிட்டு வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து வாசலில் வந்து ஜானகி வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு வந்து இவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கிறப்ப வந்து பார்த்து ஒவ்வொருத்தருக்காக வந்து வச்சு விட்றாங்க குங்குமத்தை. குங்குமம் வச்சதுக்கப்புறமா தான் வந்து ஜானகி வந்து இப்போ தான் வந்து குடும்பத்தில் வந்து எல்லாமே பிரச்சனைகள் தீர்ந்து போச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப பத்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நிறுத்துங்க அண்ணி, நீங்கள் மாட்டுக்கு வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இவங்களெல்லாம் வந்து எதுக்கு வந்து இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னானே, பின்ன என்ன செய்ய சொல்கிற, இவங்களை வந்து அதான் பஞ்சாயத்தில் வந்து சேர்த்து வச்சாச்சுல்ல, இதுக்கப்புறமா அவங்கள வந்து நம்ம வீட்டுக்குள்ளே சேர்த்துக்காம எங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறியா அப்படின்னு வந்து ஜானகி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு தனா, நீ எப்படி வந்து இவ்வளோ தூரம் மனசார வந்து ஏற்றுக்கிட்டேன்னு எனக்கு சுத்தமாக புரியல. அப்போ கதிர் கூட தான் சேர்ந்து வாழ போறியா, உனக்கு கதிரை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து பத்மா வந்து கேட்குறாங்க. தனா வந்து தாலியை பிடிச்சிக்கிட்டு ஒரு செகண்ட் யோசிக்கிறதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.